இப்போ நிறைய பேர் அவங்களுடைய மொபைலில் ஃபோன் பேசினாலும் சரி, பாட்டு கேட்டாலும் சரி, ஹெட்ஃபோனை தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் சில சார்ஜ் போட்டுக்கிட்டே ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்குறாங்க. அந்த மாதிரி பண்ணதுனால ஒரு பொண்ணுக்கு நடந்த விபரீதத்தை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பொண்ணு தூங்கும்போது தன்னுடைய மொபைலில் சார்ஜ் போட்டுக்கிட்டே அதே டைமில் ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்டுகிட்டே தூங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் சார்ஜ் ஆஃப் பண்ணாமலே அப்படியே தூங்கியிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சார்ஜரில் இருந்த மொபைல் சூடாகி மின் இணைப்பு குறுகு சுருங்கியதால சார்ஜர் கனெக்ஷன்ல நேரடியாக கரண்ட் பாஸ் ஆகி இருக்கு. இதனால ஹெட்செட் வழியா கரண்ட் அந்த பெண்ணை பயங்கரமா தாக்கி இருக்கு. அதோட அந்த பெண்ணு இறந்தும் போயிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் ஃபோனில் சார்ஜ் போட்டு ஹெட்செட்ல பாட்டு கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா அந்த பழக்கத்தை கண்டிப்பா மாத்திக்கோங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.